ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி வந்து ErukkamPooMalai தான் கட்ட போகிறோம். இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலாக கட்ட போகிறோம். ரொம்ப சூப்பராகவும் கட்ட போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து கொத்து கொத்தாக பறிச்சுட்டு வந்துட்டாங்க வீட்டில். சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இதை எல்லாத்தையும் பிரித்து எடுத்துக்கலாம். கொத்து கொத்தாவே பிரித்து எடுத்துகிட்டு அப்புறம் அதுலேருந்து ஒரு ஒரு மடலாக நம்ம வந்து பிரித்து எடுத்துடலாம். அப்படியே நம்ம வந்து பூ கட்டுற மாதிரி கட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நல்லா மலர்ந்துருக்கிறதா கட்டிட்டு அப்புறமா மொட்டு, அப்புறமா மலர்ந்தது, அப்புறமா மொட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாற்றி மாற்றி இப்படியே அதே போல் தொடர்ந்து கட்டிடலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம், கட்டி முடிச்சிடலாம். அழகாக எல்லாமே வந்து கட்டுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து ஊசியில் கோத்தோம்னாக்கா கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு வந்து இது போல் கட்டினோம்னா மாலை கொஞ்சம் நீளமாக வரும். ஊசியில் கோத்தோம்னா கொஞ்சம் குட்டியாக இருக்கும் மாலை. அதனால தான் வந்து இது போல் நம்ம வந்து கையிலே கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தோம். இப்போது கட்டி முடிச்சாச்சு. மு இப்போ பாருங்கள், நல்லா வந்திருந்தது, ரொம்ப சூப்பராகவும் இருந்தது. இதில் வந்து மீந்து இருந்தது. இது வந்து இது இதை வச்சு நம்ம வந்து ஒரு டெக்கரேஷன் பண்ண போகிறோம். இப்போது ஃபுல்லுத்தையும் கட்டி முடிச்சாச்சு. இதில் மாலையை வந்து இன்னும் கொஞ்சம் அழகாக ஆக்கிறதுக்காக நம்ம வந்து வேஸ்ட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த வேஸ்ட்லாம் வச்சு இப்போ வந்து ரொம்ப சூப்பராக பண்ண போகிறோம். இந்த மாலையில் வந்து கீழே ஒரு செண்டு மாதிரி நம்ம வந்து கட்ட போகிறோம் அந்த வேஸ்டேஜை வச்சு. இப்போ வாங்க ஃபஸ்ட் நம்ம நூல் எடுத்துக்கலாம். இது போல் வந்து ஒரு ஜான் அளவுக்கு வந்து நூல் எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம வந்து வேஸ்ட்டாக அது கொத்து கொத்தாக இருந்ததுனால அப்படியே நம்ம வந்து கோத்துக்கலாம். இதில் வந்து கோத்துட்டு அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோம், அப்படியே முடிச்சு போட்டுட்டோம்னாக்கா இப்போ வந்து செண்டு வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக ரெடி ஆகிடும். அப்படியே நம்ம முடிச்சு போட்டுக்கலாம். டைட்டாக ஒரு மூணு முடிச்சு போட்டுக்கலாம். மூணுலேருந்து நாலு முடிச்சு வரைக்கும் போட்டுக்கலாம். போட்டு இப்போ வந்து செண்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து எடுத்து மாலை வந்து ரெடியாக வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் வந்து எது சென்டர் பொசிஷன் சொல்லிட்டு பார்த்துக்கலாம். சென்டர் பொசிஷனில் பார்த்து கட்டுட்டோம்னா அது வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் அகழாது, கரெக்டாக இருக்கும். இப்போது சென்டர் வந் வச்சு பார்த்தாச்சு. இப்போது இந்த இடத்துல இதான் சென்டர் பொசிஷன். இப்போது அப்படியே எடுத்து நம்ம ரெண்டு பக்கமும் நூல் போட்டிருந்ததுனால அப்படியே எடுத்து கட்டி விட்டுற வேண்டியது தான். அவ்வளோதான். நம்ம வந்து நாலுலேருந்து அஞ்சு முடிச்சு வரைக்கும் நல்லா டைட்டாக போட்டுக்கலாம். அதில் வந்து பூ மடல்லாம் உடையாமல் நம்ம வந்து கரெக்டாக பார்த்து நம்ம வந்து போடணும் முடிச்சு. இல்லைனா கொஞ்சம் கசங்கி போனால் போல் ஆகிடும். இப்போது அவ்வளோதாங்க ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இன்றைக்கி வந்து விநாயகருக்கு நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து ErukkamPooMalai அவ்வளோ ஒரு அழகாக க தொடுத்து இருந்தோம். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங்.